கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் எப்படி இருக்க போகிறது? கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் ஐயா சாமி, நீங்க கடகராசிக்கு ஒன்றுமே சொல்ல வேணாம், நிறைய புகழ்பட்டுட்டேன் கடகராசிக்காரங்களை. சமீபத்தில் கூட நேற்று கூட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் லண்டன்லேருந்து பேசியிருந்தார். நீங்கள் கடகராசிக்காரங்களை துன்புறுத்துற மாதிரியே பேசுகிறீங்க, என் தோழிகளெல்லாம் சொல்கிறாங்க நீங்கள் கடகராசிக்காரங்களை துன்புறுத்துறவர்னு. ஏங்க அப்படி நினச்சிக்கிறீங்க? நான் உங்களுக்கு படித்து படித்து சொன்னேன், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். நிறைய பேர் என்ன பண்ணீங்க, அந்த அதை காதுலேயே வாங்காமல் நிறைய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, நிறைய தொழிலில் முன்னுக்கு வரலாமான்னு எதிர்பார்த்தீங்க, அது கடைசியாக ஃபெயிலியர் ஆச்சு. என்றைக்குமே பலன்கள் என்பது முக்கியமான பலன்கள் வரும்போது நான் அழுத்தி சொல்வேன், மற்றபடி மற்ற பலன்களை சொல்ல மாட்டேன். கடகராசிக்காரங்களோட கெட்ட நேரம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அஷ்டம சனி எட்டிலிருந்து விடுதலை ஆகிவிட்டார். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, எட்டு கூடிய சனி ஒன்பதுக்கு போயிட்டார், அதனால இனிமேல் ரிலீவ்டுன்னு நினைக்கிறீங்க. கிடையாது நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். எட்டுக்குடையவன் ரிலீவ்டு ஆகி ஒன்பதுக்கு போல ஏழுக்குடைய சனியும் ஒன்பதாம் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். ஏழுக்குடைய சனி. அப்போ ஏழுங்கிறது வெளிநாட்டு யோகம், ஏழுங்கிறது வந்து உங்களுக்கு விவாகஸ்தானம். அது சரியாகி என்ன வந்துருச்சு உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்திற்கு மனைவி வழி லாபங்கள், வெளிநாட்டு யாகங்கள் லாபங்கள் போன்றவை ஏற்படும். So you need to be most most என்ன சொல்றது, உங்களுக்கு மிக அற்புதமான நேரமெல்லாம் இந்த நேரம் தான். இந்த ஏழு கூடியவர் ஒன்பதாம் வீட்டில் வரும். ஏழுங்கிறது புதிய முயற்சி, ஏழுங்கிறது பிஸ்னஸ், இந்த மாதிரி சொல்லலாம். ஏழு கூடிய ஒன்பதாம் வீட்டில் வரும்பொழுது பெரும் லாபங்கள் என்பது கிடைக்கிறது ஒரு பக்கம். இந்த பக்கம் என்னடான்னா சனியோடு சேர்ந்த ராகு, அந்த ராகு இப்பொழுது எட்டாம் வீட்டிற்கு வந்து விட்டார். எட்டாம் வீட்டிலே ராகு இருப்பது எத்தனை பெரிய கொடிது. ரெண்டில் கேது, எட்டில் ராகு என்பது காலசர்ப்ப தோஷத்தை உருவாக்குகிறது. காலசர்ப்ப தோஷம். இந்த காலசர்ப்ப தோஷம் என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால், உங்களுக்கு செய்யும் காரியங்கள் எல்லாத்திலும் தடைகள் பண்ணும். காலசர்ப்ப தோஷம் தடைகளை உருவாக்குவது இந்த காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன்கள். ஸோ அப்போ என்ன பண்றோம்னா, உணவு செய் சாப்பிட்ற உணவே விஷமாகக்கூடிய ஒரு நேரம். காரணம் என்னவென்றால், ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியனும் புதனுமாக சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பண வரவெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, பண வரவுல எந்த கவலையும் கிடையாது. பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், இந்த குருவை பற்றி நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கிறீங்க. என்ன எடுத்துக்கிறீங்க? குரு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்தது வந்து மோசமான ஒரு தருணம். காரணம் என்னவென்றால் அந்த குரு வந்து மறைந்து விட்டதாக பொருள் அப்படிலாம் நினைச்சுக்கிறீங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, குரு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஆபத்து. ஏன்னா அவன் வந்து ஆறு கூடிய எதிரி.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் முப்பது வரை பவனுக்கு இரண்டாயிரம் தள்ளுபடி.